விஜய் பக்கம் சாயும் டிடிவி தினகரன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் புதிய கூட்டணி, அவரே சொன்ன விஷயம். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தலைமையில் புதிய கூட்டணி அமையும் என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். அந்த கூட்டணியில் இணைவது குறித்து இப்போது முடிவுகள் எதுவும் எடுக்கப்படவில்லை எனவும் அவர் விளக்கமளித்துள்ளார். தமிழகத்தில் அரசியல் களம் நாளுக்கு நாள் சூடுபிடித்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்களே உள்ளது. இதனால் அனைத்து கட்சிகளும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. திமுக கூட்டணி பலமாக இருக்கும் நிலையில் அதிமுகவில் சலசலப்புகள் இருந்து வருகிறது. இதற்கிடையில் தவெக, நாதக ஆகிய கட்சிகள் தனித்து களம் காண உள்ளதாக தெரிகிறது. இதனால் கடும் போட்டி நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக புதிய கட்சி தொடங்கியுள்ள தவெக தலைவர் விஜய் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இளைஞர்களின் வாக்குகள் பெரும்பாலும் விஜய்க்கே சாதகமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் விஜய் தனித்து போட்டியிடுகிறாரா அல்லது கூட்டணி அமைக்கிறாரா என்ற கேள்வி எழுந்து வருகிறது. கட்சி தொடங்கிய முதல் மாநாட்டிலேயே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என கூறி கூட்டணிக்கு அழைத்தார். கட்சி தொடங்கிய இரண்டு ஆண்டுகளும் அவருடன் யாரும் கூட்டணி வைக்கவில்லை. இதற்கிடையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் விலகியுள்ளனர். இவர்கள் தவெக விஜயுடன் கூட்டணி அமைக்க உள்ளதாக தகவல்கள் கசிந்த வண்ணம் இருக்கின்றன. குறிப்பாக டிடிவி தினகரனுக்கு முக்குலத்தோர் சமுதாயத்தில் மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிறது. இவர் என் டி ஏ கூட்டணியில் இருந்து விலகியது அக்கூட்டணிக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும். மேலும் தவெக விஜயுடன் கூட்டணி சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக பேசப்படுகிறது. விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் என்ற நிபந்தனையை ஏற்றுக்கொண்டு டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் அவருடன் கூட்டணி வைக்க தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த கூட்டணி அமையும் பட்சத்தில் விஜயின் ரசிகர்கள், இளைஞர்கள் வாக்கும் தினகரனுக்கு முக்குலத்தோர் வாக்குகளும் தவெகவுக்கு பலமாக மாறும் என அரசியல் வல்லுநர்கள் கூறுகின்றனர். இப்படியான சூழலில் தவெக தலைவர் விஜய் தலைமையில் புதிய கூட்டணி அமையும் என அமமுக பொதுச் செயலாளர் சூசகமாக தெரிவித்துள்ளார். அரியலூரில் செய்தியாளர்களை சந்தித்த டிடிவி தினகரன், தவெக தலைவர் விஜய் பரப்புரையில் ஏராளமான இளைஞர்கள், இளம்பெண்கள், நாற்பது வயதிற்கு உட்பட்டவர்கள் திரண்டனர். தமிழகத்தில் தவெக தலைவர் விஜய் தலைமையில் புதிய கூட்டணி அமையும். அதில் அமமுக இணைவது குறித்து தற்போது முடிவு எடுக்கப்படவில்லை. தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிச்சயம் உண்டு என்று கூறினார். தமிழக அரசியல் வரலாற்றில் இதுவரை இல்லாத புதிய அத்தியாயம் ஒன்று எழுதப்படலாம் என்ற எதிர்பார்ப்பை அதிமுக மற்றும் தவெக இடையே கூட்டணி குறித்த யூகங்கள் ஏற்படுத்தியுள்ளன. அதிமுக நூற்று பதினேழு, தவெக நூற்று பதினேழு, யாருக்கு அதிக வெற்றியோ அவர்களுக்கு முதல்வர் பதவி, இன்னொருவருக்கு துணை முதல்வர் என்ற இந்த மறைமுக பேச்சுவார்த்தை தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை உண்டாக்கியுள்ளது. இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.